ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டு. ஸோ ஆடி பதினெட்டு அப்படின்னா எல்லோரும் சாமி கும்பிடுவோம். பட் நானும் அப்படி சாமி கும்பிட்டேன். காலையிலே சிம்பிளாக தான் சொல்லிட்டு ஒரு சக்கரை பொங்கல், ஒரு வெண்பொங்கல், ஒரு அரை டஜன் வளையல், மஞ்சள் குங்குமம், தாலி கவுரு, பூவு, ஸோ அவ்வளோதான். இது மட்டும் வச்சு நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டேன். நீங்களாம் எப்படி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஒரு பொங்கல் மட்டும் கொடுக்குறோம். வந்து சாப்பிட்டு போவா. வாடே.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் கும்பிட்ட விதம் அவ்வளோதான். ஸோ எங் என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் சாமி கும்பிட்டு இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கிறேன். யார் யார் வீட்டில் எப்படி எப்படிலாம் சாமி கும்பிட்டாங்க அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ண வேணாம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சாமி கும்பிட்டு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கலாம். ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட், நான் வந்து சாமி கும்பிட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் வந்து இது வந்து சாமி கும்பிட்ட தாலிக்கு கவுரு. ஸோ இது வந்து அந்த வேப்பஞ்செடியில் போட்டு கும்பிட்றது கும்பிட்ற கவுரு தான். ஸோ இது இயல்பாக வந்து எல்லாருமே போட்டு கும்பிடுவாங்க. ஸோ நீங்கள் எப்படி போட்டு கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான் போட்டு கும்பிடுவோம். ஸோ அந்த கவரை வந்து கையில் கட்டணும். நமக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கையில் ஒரு கவர் கட்டுவாங்க, ஞாபகம் இருக்குதுங்களா? அந்த கவர் தான் இது. எப்படிலாம் தயாரிச்சிருக்காங்க ஒரு எப்படிலாம் நம்ம வந்து முன்னோர்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த பதினெட்டில் வந்து இந்த கையில் வந்து இந்த கவரை கட்டிட்டு, ஸோ நான் மட்டும்தான் கட்டுறேன். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் மாமா இருந்தாங்கன்னா அவங்கள கட்ட சொல்லுங்கள். எங்கள் மாமா இங்கே இல்லை, ஸோ அதனால் நான் மட்டும் கட்டிக்கிறேன். யாரையாவது கூப்பிட்டு கட்டுவேன், பட் இருந்தாலும் நான் மட்டுமே ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம், கட்டிட்டு வேணாம்.
அவ்வளோ கஷ்டமாக இருக்கே. ஓகே ஃப்ரெண்ட், கட்டிட்டேன். ஓகேவா, கவர் கட்டிட்டேன். ஸோ அடுத்தது இந்த கவர், தாலி கவர். இந்த கவர் வந்துட்டு நம்ம கழுத்தில் கட்ட போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் இப்போ தான் ரீசெண்டாக வந்து கவர் மாற்றினேன். ஸோ கவர் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மாற்றினேன். ஸோ அந்த கவர், இந்த கவரில் எதுவுமே நான் போடலை, சும்மா தான் கட்டிக்க போகிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த கவர் வந்து நூல் கவர் தான். பட் நூல் கவர் கட்டிக்கிறதுல ஒன்றும் கிடையாது. இது வந்து கையில் கவு க நம்ம வந்து கழுத்தில் வந்து இப்படியே முறுக்கும். ஸோ அதனால் இதை வந்து நம்ம கட்டிகிட்டே இருக்க முடியாது. இது வந்து நான் போய் வாங்கலை, தம்பி வாங்கிட்டு வந்தான். ஸோ அவனை ஒரு கவுரு வாங்கிட்டு வாடான்னு சொன்னால் அவன் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தான். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, குழந்த வாங்கிட்டு வந்துடுச்சு. ஸோ பரவாயில்ல, நம்ம கட்டிக்கலாம் இன்றைக்கி ஒரு நாள். நான் ரெகுலராக கட்டியிருக்க போகிறதில்ல. ஸோ ஆல்ரெடி நான் கவுரு போட்டிருக்கேன் பாருங்கள், கவுரு போட்டிருக்கிறேன். இப்போ தான் மாற்றினேன். ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக அப்போ நான் புது கவர் தான் வாங்கிட்டு வந்து மாற்றிருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி இந்த கவரை மட்டும் நான் மாற்றிக்கிட்டோம். இன்றைக்கி ஒரு நாள் நம்ம மாற்றிருக்கலாம். மூணு நாளைக்கு போட்டிருப்போம் கழுத்தில். ஸோ அதுக்கப்புறம் கட்டி நம்ம தண்ணியில் விட்டுடலாம். நான் இப்படி தான் கட்டுவேன். ஸோ நீங்கள் எப்படி கட்டுவீங்கன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் நீங்கள் கட்டிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட், வேர்க்குது, வீடியோ எடுக்கவே முடியல என்னால். ஸோ ஃபேன் போட்டால் ஃபேன் சத்தம் வேறு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ஃபேன் போடலை. இந்த கவுரு ரொம்ப மொட மொடன்னு இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த கவுரு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படித்த கவுருன்றதால இன்றைக்கி ஒரு நாள் இந்த கவுரை நான் பாரு கட்டிட்டேன். இதில் போடுற பொருள் ஏதாவது இருந்தால் அதை இந்த சைடு போட்டுட்டு இந்த சைடு இந்த முடிச்சு வச்சு நம்ம கட்டிக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த கவுரு வந்து சின்ன பிள்ளை. ஸோ கொஞ்சம் நல்ல கவுராக கொடுக்க முடியாமல் இப்படி கொடுத்துட்டாங்க. அதை நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் இன்றைக்கி மட்டும் இந்த கவரை போட்டுக்கிட்டேன். Okay bye. Okay friend, நீங்கள் இந்த மாதிரி கவுரு மாற்றிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.